கோடியூர் வங்கி ATMஇல் பணம் நிரப்ப வந்தவர்களிடம் வழிப்பறி செய்யும் முயற்சியில் நல்வாய்ப்பாக 36 லட்சம் ரூபாய் பணம் தப்பியது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டையை அடுத்த கோடியூர் பகுதியில் பாரத ஸ்டேட் வங்கிக்கு சொந்தமான ATM ஒன்று அமைந்துள்ளது. இதில் பணம் நிரப்புவதற்காக வந்த வங்கி ஊழியர்கள் வாகனத்தை ATM மையம் முன்பு நிறுத்திவிட்டு ஒரு பையில் 36 லட்சம் ரூபாய் பணத்துடன் ATM மையத்துக்கு நுழைய முயன்றனர். அப்போது சற்றும் எதிர்பாராத நேரத்தில் இருசக்கர வாகனத்தில் வந்த இரண்டு இளைஞர்களிடம் ஒருவர் முகத்தை மறைத்தபடி பணப்பையை பறித்து கொண்டு தப்ப முயன்றார். அப்போது அவ்வழியாக வந்த இருசக்கர வாகனத்தின் மீது மர்ம நபர்களின் இருசக்கர வாகனம் மோதி விபத்துக்குள்ளானது. அப்போது தூரப்போய் விழுந்த பணப்பையை வங்கி ஊழியர்கள் உடனடியாக மீட்டனர். உடனடியாக சுதாரித்துக் கொண்டு அங்கிருந்து தப்ப முயன்ற அந்த இளைஞர்களை அங்கிருந்தவர்கள் விரட்டி பிடிக்க முயன்றனர். அதற்குள் இருவரும் மாயமானார்கள். இது குறித்து வங்கி ATM operator Dandapani கொடுத்த புகாரின் பேரில் ஜோலார்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பட்டப்பகலில் நடைபெற்ற வழிப்பறி சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.